Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொடுக்காப்புளி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொடுக்காப்புளியை ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிலேபி அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே ஒரு இனிப்பான மிருதுவான ஸ்வீட்டோட நினைவு தான் நம்ம எல்லாருக்கும் வரும். ஜங்கிள் ஜிலேபி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கொடுக்காப்புளி பழமும் அப்படிதான். நம்ம நாட்டில் பல்வேறு பகுதிகளில் கிடைக்கக்கூடிய இந்த கொடுக்காப்புளியினுடைய இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தோன்னா மெட்ராஸ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட கொடுக்காப்புளி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? மனநலம் சார்ந்த பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளி அப்படிங்கிறது சிறந்த தளர்வு, தசை தளர்த்தும் செயல்பாடுகளை தன்னுள்ள வச்சிருக்குது. மூளையில நரம்பியல் கடத்திகளாக செயல்படக்கூடிய அமினோ அமிலத்தோட செறிவு அதிகரித்து எலும்பு தசைகளை அதோட தளர்வு செயல்பாட்டின் மூலமாக தளர்த்துது. இது கவலை, மனசோர்வுகளை கூட தடுக்குது. சீசன் டைமில் நீங்கள் கொடுக்காப்புளி வாங்கி சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது உங்களோட மனநல சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுல கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய சத்துக்கள்லாம் உடலில் இருக்கக்கூடிய மொத்த சீரத்தையும் மோசமான கொழுப்போட அளவையும் குறைக்கிறதுக்கு உதவுது. அதே நேரத்தில் அதோட ஹைப்பர் லிபிடெமிக் எதிர்ப்பு செயல்பாடு இருக்குல்ல, அதன் காரணமாக நல்ல கொழுப்போட அளவை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகள் இதயத்தை ஆக்சிஜனேற்ற அழுத்த பிரச்சனையிலிருந்து பாதுகாக்க கூட உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கொடுக்காப்புளியில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் பி அப்படிங்கிற சத்து நிறையவே இருக்குது. இது பல்வேறு நோய்கள்லேருந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயிற்றுப்போக்குக்கு கொடுக்காப்புளி எப்படி மருந்தாக பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளியில் வயிறோட தசைகளை தளர்த்துறதன் மூலமாக, ஆற்றலை வழங்குறதன் மூலமாகவும், பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை தடுக்கிறதன் மூலமாகவும் வயிற்றுப்போக்கு பிரச்சனையை சரி செய்ய ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்காப்புளி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய vitamin B one, vitamin B two இது மாதிரியான சத்துக்கள் எல்லாமே, அதுலேயும் குறிப்பாக இருக்கக்கூடிய இரும்பு சத்து இதெல்லாம் கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே டைமில் கர்ப்பிணி பெண்கள் கொடுக்காப்புளியை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு சாப்பிட்றது நல்லது.
குறிப்பு: கொடுக்காப்புளி இவ்வளவு நோய்களுக்கு மருந்தாக பயன்பட்டாலும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழியை ஞாபகத்தில் வச்சுட்டு தான் கொடுக்காப்புளியையும் சாப்பிடணும். ஏன்னா கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய புளிப்பு சுவை காரணமாக குறைஞ்ச அளவில் தான் அதை சாப்பிடணும். அதிக அளவில் நீங்கள் சேர்த்துக்கிறப்ப இது செரிமான பிரச்சனைகளை கூட ஏற்படுத்திடலாம். இந்த வீடியோவில் கொடுக்காப்புளி சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி சீசன் டைமில் கொடுக்காப்புளியை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். கொடுக்காப்புளிக்கு உங்கள் ஊர்லலாம் என்னென்ன பேர் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.